சொன்ன தப்பாது. கருப்பு சாமி சொல்பாட்டா மாறாதுடா. வாக்கு தப்பாது. கருப்பங்கிட்ட வரம் கொடுத்தா தப்பாது. நெல்லுல பதறு போனாலும் எங்க ஆண்டிகிட்ட சொல்லுல பதறு போகாதுடா. சோளத்துல பதறு போனாலும் எங்க ஆண்டிகிட்ட சொல்லுல பதறு போகாது. என் பாட்டை கொண்டு வந்த பொக்கிசத்தை காணல. பாட்டை தேடி எடுத்த பொக்கிச ஆண்டில அந்த சின்ன கண்ணை தேடி வளர்த்த அவன் வண்ண மயிலு மேலறிய ஆண்டி பரதேசி, ஆண்டி நல்ல பரதேசிடா. எங்க திருப்பரங்குன்றத்தில் வாழு சாம்ப வரதேசி சதாசிவமும் சன்னியாசி சுத்த நல்ல பிராமணன்டா. ஆண்டி பூநூலுக்காரன் பொய் சொல்ல வாசகே. எப்ப காசி பிரம்புக்கு கைலங்குரி செம்புக்கு உனக்கு ரச மாலைக்கு ஆண்டி வரதேசி எங்க சக்குரரு சன்னியாசிய உண்ணுவது சாம்ப உறங்குவது சாம்ப இங்க தின்னுவது சாம்ப சம்ப சிவா என் சதுரகிரியில் வாழுங்க காட்டாம்பூசாரி கருவளையன் சொத்துடா. ஆண்டிச்சாமிய செத்த நேரம் குதியாட்டம் போடல. வெள்ளி பிரம்புக்கு எப்ப விளையாடலையே செத்த நேரம். ஆண்டிச்சாமி தங்க நல்ல பிரம்புக்கு நீங்க தனித்துவ கொள்ளல என்ன உன் காவி உட வெட்டில ஏ ஆண்டி வரவேசி நீங்க ஓடி நந்து குதிக்கல. அங்க ஊசி படந்த மலை முத்துரச விளையும் மலையில பாசி படந்த மலை எங்க சோழமலை ஆண்டி நீ குடியிருக்கு கருமலை பண்ணையில இந்த அழகு மலை கொட்டை என் சோழ மலைகாடு காக்க வந்த ஏனப்பா சதாசிவன் செத்த நிற விளையாடலையோ. எங்க சண்முகனாக்கான அவன் கொத்து நல்ல கடுக்கனுக்கு அவன் புள்ளி நல்ல அவன் புள்ளி நல்ல மயிலு வாகனத்துக்கு அவன் தட்டோடு தட்டி ஆண்டிச்சாமி உனக்கு உனக்கு வகை வகையா புள்ளி வச்சு ஆண்டி பரதேசி செத்த நரம் சித்து விளையாடலே. எங்க வம்சத்தை காக்க வந்த ஆண்டிச்சாமியா நீ சதிராட்டம் போடலையா? ஆறு வட வீடு ஆறு வட வீடு கார்த்திகை பெண்கள் தேடி வளர்த்த ஆற்கடலில் பள்ளி கொண்ட ஏ காசியில பிறந்தவே என் சதாசிவமே செத்தனராக முக்கனில பிறந்த என் ஆண்டிய செத்தனர சித்து விளையாடலையோ.